வாழ்க்கையிலே அடைந்த துன்பங்கள் சாதாரணமானவை அல்ல. பெற்றோரின் மரணம், மனைவியின் மரணம், அண்ணனுடைய தற்கொலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு உள்ளாக தனது வாழ்க்கையை நகர்த்தி சென்று பணிமனையிலே ஒரு வேலையை தேடிக்கொண்டு அந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே தான் வாழக்கூடிய மண்ணை, தனக்கான வாழ்க்கையை, தம் மண்ணின் மாந்தர்களுக்கான வாழ்க்கையை பதிவு செய்த ஒரு விவசாயி. தமிழ் புனை உலகிலே ஆகச்சிறந்த பெண் கதாபாத்திரங்களாக வடிவெடுத்து காட்டியவை என்கிற ஒரு பட்டியலிட்டால் கண்மணி குணசேகரனுடைய அஞ்சலை கட்டாயம் அதிலே இடம்பெறும். இந்த படைப்பை படித்துவிட்டு யாருமில்லாத ஒரு வெட்டவெளி இருக்கக்கூடிய இடத்திலே, ஒரு வனாந்தரத்திலே சென்று தலையில் அடித்துக் கொண்டு அழ வேண்டும் போல் இருக்கிறது என்று ஒரு வாசகர் எழுதியிருந்தார் என்கிற ஒரு குறிப்பை காண முடிந்தது. எப்பேற்பட்ட தாக்கத்தை கண்மணி குணசேகரனுடைய